பதிமூணு கோடி லட்டு, திருப்பதி ஏழுமலையான் படைத்த பிரம்மாண்ட உலக சாதனை. கடந்த பத்து வருஷத்துல நடக்காத ஒரு மேஜிக் இப்போ திருமலையில நடந்திருக்கு. அதுவும் நம்ம ஃபேவரட் லட்டு தான் இப்போ உலக லெவல்ல ஹீரோ. பொதுவா திருப்பதிக்கு போனா தரிசனத்துக்கு அப்புறம் நாம தேடுற முதல் விஷயம் அந்த மணக்க மணக்க கிடைக்கிற லட்டு தான் இல்லையா? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் எவ்வளவு லட்டு வித்திருக்கு தெரியுமா? பதிமூணு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் லட்டு அதிகமா சேலாகி வரலாறு படைச்சிருக்கு. இது வெறும் நம்பர் மட்டும் இல்ல, கடந்த பத்து வருஷ சாதனைய இந்த ஒரு வருஷத்துல டிடிடி முறியடிச்சிருக்காங்க. அதாவது பத்து பர்சன்ட் வளர்ச்சி. சென்னை, மதுரை, கோவைன்னு நம்ம ஊர்ல இருந்து போற லட்சக்கணக்கான பக்தர்கள் சொன்ன ஒரே விஷயம், லட்டு இப்போ முன்ன விட செம்ம டேஸ்டா இருக்கு. டிசம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மட்டும் ஒரே நாள்ல அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரம் லட்டுகள் விற்று தீர்ந்திருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேக்குறீங்களா? திருமலையில பொட்டுன்னு சொல்லப்படுற அந்த பெரிய சமையலறையில ஏழ்நூறு வைணவ பிராமணர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஷிஃப்ட் முறையில பக்தி சிரத்தையோட இந்த லட்டுகளை தயார் செய்யறாங்க. தரம் மற்றும் ருசியில டிடிடி செஞ்ச சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இப்போ இந்த மெகா ஹிட்டுக்கு காரணம். அடடா, கேட்கும் போதே லட்டு சாப்பிடணும்னு தோணுதுல. பக்தர்களின் நம்பிக்கைக்கும் ஏழுமலையானின் அருளுக்கும் இது ஒரு பெரிய சாட்சி. வர்ற காலத்துல இன்னும் பல சாதனைகளை திருப்பதி படைக்கப் போகுது. நீங்க கடைசியா எப்போ திருப்பதி லட்டு சாப்பிட்டீங்க? அதோட டேஸ்ட் பத்தி ஒரு வார்த்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவிந்தா கோவிந்தா. பதிமூணு கோடி லட்டு.